ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். மிதுன ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். மாதம் மாதம் நன்றாகத்தான் இருக்கிறது என்று சொல்கின்றீர்கள். ஆனால் பல பேருக்கு எங்களுக்கு நல்லாவே இல்லையே என்று சொல்கின்றீர்கள். அது உண்மைதான். அப்படிப்பட்டவர்களுக்கு சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தி சற்று 6, 8, 12 கூடிய தசாபுத்திகளாக இருக்கும். மற்றபடி சாதகமான தசாபுத்தி நடந்தால் மிதுன ராசிக்கு கோச்சாரங்கள் அற்புதமாக உள்ளது. நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல பேருக்கு 6, 8, 12 கூடியவர்கள் தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கூட இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக மாத பிற்பகுதியில் இருக்கிறது என்பதை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் இந்த மாதம் நடக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன், மிதுனத்தினுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே மூன்றிலே ஆட்சி பெற்ற சூரியனுடன் இருக்கிறார். உங்களுடைய தைரியம், வீரியம், பயணங்கள் வெற்றியை நோக்கி நிச்சயமாக செல்லும். மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 5இலே இருந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் ஏற்கனவே சுபரான குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான மாதமாகும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி தரக்கூடிய மாதமாகவும் அமையும். மாத பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு பிறகு 3இலே இருக்கக்கூடிய புதன் 4இலே உச்சமடைவார். அப்பொழுது உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும் என்பது உண்மை. 11ஆம் வீட்டை 11 கூடிய செவ்வாயை பார்ப்பதினால் இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான வெற்றிகள் காத்திருக்கிறது என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நடக்கவில்லையே நடக்கவில்லையே என்று சொல்கிறவர்களுக்கு கூட இந்த மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பூரணமாக உள்ளது. அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். 2இலே ஆரம்பத்திலே யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கின்றார். சுக்கிரன் என்றாலே யோகத்தை கொடுக்கக்கூடியவர் என்று பொதுவான கருத்து. ஆனால் உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு உண்மையிலே அவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். காரணம், அவர் 5 கூடியவர். தான் வீட்டில் இருந்து அவர் 10இலே இருப்பதினால் பணம் பல வகையில் வரும். எதிர்பார்த்த பணமும் எதிர்பார்க்காத பணமும் அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பெரிய அளவிலே நிச்சயமாக தனப்பிராப்தி உண்டு. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். வீண் விரய செலவுகளும் சுப விரயங்களும் வரும். காரணம், அவர் 12 கூடியவர். சாதகமான தசாபுத்தியில் என்றால் வீண் விரய செலவுகளும் வரும். சாதகமாக இருந்தால் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு எதிர்கால நலனுக்காக பலவிதமான முன்னேற்றமான பாதையில் உங்கள் குடும்ப வாழ்க்கை செல்லும். குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம், மகிழ்ச்சி பொங்கக்கூடிய பல நிகழ்வுகள் இந்த மாதம் நடப்பதற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே வருவார். மூன்றிலே வந்தாலும் அவருடைய பயணங்கள், அவருடைய யோகங்கள் குறையாது. அவருடைய அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் குறையாது. தான் வீட்டிற்கு 11இல் இருக்கின்ற காரணத்தினால் நல்ல பலன்களே நடக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சூரிய பகவான். அவர் 14ஆம் தேதி வரை அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 3 கூடியவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருப்பது என்பது உங்களுடைய தைரியமும் வீரியம் மிக மிக அற்புதமாக இருக்கும். சகோதரக்காரன் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்ட செவ்வாய் 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே இருந்து 5இலே வந்து விடுகின்றார். அவருக்கு சனி பார்வை விலகிவிடுகிறது. அதனால் உங்கள் தைரியமும் வீரியமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சகோதர வகையில் பலவிதமான நன்மைகள் எதிர்பார்க்கலாம். ஆனால் 16ஆம் தேதிக்கு பிறகு 3 கூடிய சூரியன் 4இலே வருவார். அப்பொழுது உடன் புதனும் இருப்பார். புதனாதித்ய யோகம் வருவதனால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் பயணங்களால் வெற்றியும் பலவிதமான லாபங்களும் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் அறிவாற்றலாலும் உண்டு. அதே வேளையில் மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியனை 10இலே இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரோதங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலே ஆட்சி பெற்ற சூரியனுடன் இருக்கிறார். மாத பிற்பகுதியில் அவர் 4இலே உச்சமடைவார். உடன் மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியனும் 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் சேர்வார். 4 கூடியவர் 4இலே இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள், வாங்குவது, விற்பது எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் கடன்களும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். 10இலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதனுக்கும் கிடைப்பதால் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். தசாபுதி சரியில்லை என்றால் உடல் நலம் சிறியவர்களாக இருந்தால் உங்கள் தாய் தகப்பனிற்கு இருவருக்குமே பாதிக்கலாம். காரணம், 4ஆம் வீட்டு அதிபதி என்பதை தாயை குறிக்கிறது. சூரியன் என்பதால் அவர் தந்தையும் குறிக்கிற கிரகம் என்பதால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தாய் தகப்பன் இருவருக்கும் உடல்நிலையில் ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் வரலாம். அல்லது மன ரீதியாகவும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அத்தனையும் யோகமாக முடியும். படிக்கின்ற மாணவ மாணவிகளாம் கல்வியில் மிகச்சிறந்த கொடிகட்டி பார்க்கலாம். எந்த துறையில் இருக்கின்றாலோ அதில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கலாம். உச்ச புதனும் சூரியனும் புதனாதித்ய யோகமும் ஒரு வகையில் பாக்யாதிபதியினுடைய பார்வை என்பதனால் சூரியனுக்கு பகையாக இருந்தாலும் புதனுக்கு நட்பு என்ற வகையிலே பெரிய அளவில் 4ஆம் வீடு உங்களுக்கு கை கொடுக்கும். பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்பும் அதனால் கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும். 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் குறிப்பாக பெண்களுக்கு உண்டு என்பதே 4ஆம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடிய சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 2இலும் பிறகும் அவர் 3இலுமே இருக்கிறார். 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். செவ்வாய் 6 கூடியவராக இருந்தாலும் அவர் 11ஆம் வீட்டுக்கு நேரில் 7இலிருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனாலும் தான் வீட்டிற்கு முதலில் 10இலும் பிறகு 11இலும் சுக்கிரன் இருப்பதினால் 5ஆம் வீடு பலமடைகிறது. பிள்ளைகள் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். நிச்சயமாக பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ படிப்புக்காக வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ செல்லலாம். அவர்களுக்காக நீங்கள் கடனும் வாங்கலாம். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் பிள்ளைகள் மூலமாகவும் நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்கின்ற திட்டங்கள் எல்லாம் வெற்றி அடைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் பலவிதமான நன்மைகளும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உங்களை ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். குரு செவ்வாயை குரு பார்ப்பது என்பது காரணம், அவர் 6ஆம் வீட்டிற்கு 12 இருப்பதினாலும் அவர் 11ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் குரு பார்வையை வாங்கி அவர் பார்ப்பதினால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. 5ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் 5ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரிப்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 4லும் பிறகு அவர் 13ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் வீட்டிற்கு 12லும் இருக்கின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி பொறாமை, வம்பு வழக்கல், எண்ணற்ற மைனஸ் பாயிண்ட்டுகளெல்லாம் உங்களை பெரிதும் வாட்டாது. அதற்கு காரணம் தான் வீட்டிற்கு அவர் 12 இருப்பதும் அவருக்கு குரு பார்வை கிடைப்பதும் ராசிநாதன் புதன் வலிமையாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து நேரடியாக 7ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் விழுவதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. குருவினுடைய பார்வையால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டு. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண முயற்சிகள் சரியாகும். கடந்த காலத்தில் தட்டி தடுமாறி நின்று போன திருமணங்களெல்லாம் எவ்வளவோ பெண் பார்த்தோம் பிள்ளை பார்த்தோம் நடக்கவில்லை என்று ஏங்கியவர்களுக்கெல்லாம் விடுவியும் விமோச்சனம் வரும். அதே வேளையில் சனி செவ்வாய் பார்வையால் தங்கம் தடங்களும் வரும். 13ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். கணவன் மனைக்குள் ஒற்றுமை மேலோங்கும். எண்ணியது எண்ணியபடி நடக்கும். பயணங்கள் உண்டாகும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்களை உங்களை தழுவிக்கொள்ளும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ பண உயர்வோ வரலாம். ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. 7ஆம் வீட்டின் மூலமாக நண்பருடைய ஆதரவும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அவர் 10இலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டை ஆரம்பத்தில் 2இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்ப்பதினால் 8ஆம் வீட்டு கெடுபலங்களுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, திடீர் யோகம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அவர் 10இலே இருக்கின்றார். 9இல் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதாலும் 9ஆம் வீடு பலம் அடைகிறது. அதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மை, குலதெய்வத்தினுடைய அருள், நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அது எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய கனவுகளும் லட்சியங்களும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு குருவினுடைய பார்வையும் 9இல் இருக்கக்கூடிய ராகு பகவானும் குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அருள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கூடுமான அளவுக்கு தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக பல பேருக்கு 15ஆம் தேதிக்குள் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான். 10இலே சனியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். அதுவும் குறிப்பாக மாத பிற்பகுதியில் பெரிய அளவிலே உங்களுடைய தொழில்துறை வளர்ச்சி அடையும். சாதாரண ரோடு ஓரம் கடை போட்டிருக்கின்ற முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை அவர்கள் தொழிலில் அவரவர் தகுதிக்கேற்றார் போல் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். குறிப்பாக பயணங்களே அதிகமாக இருக்கும். உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதுவும் வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் உங்கள் உடலுக்கு அசதியும் அலைச்சலையும் தரும். உடல் நலத்தில் கவனம் தேவை. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும் என்பது தெளிவு. பணியில் இருப்பவர்களுக்கு பல பேருக்கு பதவி உயர்வும் இடமாற்றங்களும் வரும். ஒரு சிலருக்கு வெளி மாநில மாற்றங்களும் வரும். தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இன்று ஏற்றுக்கொண்டால் நாளைக்கு அந்த வாழ்க்கை ஏற்றத்தை நோக்கியே செல்லும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 4இலும் பிறகும் அவர் 5இலே இருக்கின்றார். 5இலே 13ஆம் தேதிக்கு மாறிய பிறகு அவர் குருவினுடைய பார்வை வாங்கி 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் கடந்த காலத்தில் உங்களுக்கு தட்டி தடுமாறி நின்ற அத்தனை வெற்றிகளும் இந்த மாத பிற்பகுதியில் அத்தனை வெற்றி வாகை சூடுவீர்கள். மூத்த சகோதர வகையில் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் 11ஆம் வீட்டதிபதி 11ஐ பார்ப்பதினால் உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். 12 கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்தில் 2இலும் பிறகும் அவர் 3இலும் இருக்கின்றார். 12ஆம் வீட்டு அதிபதி சுபர் என்ற காரணத்தினால் அவர் 2இலே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் உங்களுடைய கணவன் மனைவிக்குள் ஆன செலவுகளும் குழந்தைகளுக்கான செலவுகளும் அல்லது ஆன்மீக சம்பந்தமான செலவுகள் ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. காரணம், கணவன் மனைவிக்குள் செலவு என்பது அவர் சுக்கிரன் களத்திரக்காரகன் 5ஆம் வீட்டு அதிபதி என்பதால் பிள்ளைகளுக்காக ஆன்மீக செலவுகள் என்று சொன்னதற்கு காரணம் அவர் 3இலே மாறிய பிறகு அங்கு கேது சம்பந்தம் இருக்கிறார். அது ஆன்மீக கிரகம் என்பதால் ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் அமையும். அதன் மூலமாக சுப விரயங்கள் அமையும் என்பதே அடிப்படை உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் 108 தடவையோ அல்லது 108 தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.